நிர்வாக உறுப்பினர்களே, பத்திரக்காரர்களே, உங்கள் அனைவரையும் இன்று என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நமது முதலில் தமிழ்தாய் வாழ்த்து.
காலை வணக்கம். நம்முடைய சங்கத்துடைய தலைவர்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு காரணத்திற்காக வர இயலாத காரணத்தினால் நம்முடைய சங்கத்துடைய செயலாளர்கள் இந்த குடியரசு தின கொடியேற்று விழாவை நடத்தி வைக்குமாறு உங்கள் அனைவரும் சார்பாகவும் அவரை கேட்டுக்கொள்கிறேன். தற்பொழுது அவர்கள் கொடியேற்றுவார்கள். அனைவரும் கொடிக்கு வணக்கம் செலுத்துமாறு. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். நம்முடைய சங்கத்தின் சார்பாக செயலாளர் அவர்களுக்கு கௌரவிக்கப்படுகிறது. செயலாளர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
இன்று எழுபத்தஞ்சாவது குடியரசு தின விழா. இந்த தின விழாவிலே நாம் அனைவரும் வந்திருந்து இங்கு கொடியேற்றிய சிறப்பித்தமைக்கு உங்கள் அனைவரும் சார்பாக என்னை தலைமையேற்று இந்த கொடியேற்ற அனுமதி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குடியரசு திருவிழாவுக்காக நம்முடைய ராஜேந்திர பிரசாத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்த குடியரசு தினத்தை நம்முடைய நாட்டை குடியரசு தினமாக அறிவித்தார். அன்றிலிருந்து இன்று வரை நாம் கொடியேற்றி வருகிறோம். இந்த இந்த நன்னாளிலே இந்த குடியரசு தினத்திற்காக நம்முடைய இந்தியாவுக்காக பாடுபட்ட அனைத்து தியாகிகளுக்கும் இந்த நேரத்திலே நாம் நினைவு கூர்ந்து நாம் நம் அவர்களை நினைவு கூர்ந்து சிறப்பித்து அவர்களை நமக்கு குடியரசு தினத்தை வழங்கிய அவருக்கு இந்த இந்தியாவுக்காக நாம் அனைவரும் பாடுபட்டு இந்திய தேசம் நல்ல முறையிலே பாடுபட்டு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து வேற்றுமையின்றி இந்தியாவுக்காக பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த அரும்பாடுபட்டு நம்முடைய சங்கத்தை எத்தனையோ காலம் இன்று இருந்த நம்முடைய சங்கத்தை இன்று மிக சிறப்பாக உருவாக்கி தந்த நம்முடைய தலைவர் அவர்களை நினைவு கூர்ந்து நாம் அனைவரும் அவருக்கு ஒற்றுமையாக இருந்து நம்ம அவரை அவர் வழியை பின்பற்றி நாம் இந்த நம்முடைய சங்கத்தை மேம்படும் வளர்த்துவோம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
இப்ப வேற என்ன பேசுறீங்களாப்பா? இப்பொழுது நம்முடைய த- பொருளாளர் அவர்கள் நன்றி உரை கூறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த குடியேற்ற விழா கொடியேற்ற விழாவிற்கு சங்கத்துடைய அழைப்பை ஏற்று வருகை வந்திருக்கின்ற சங்கத்துடைய செயற்குழு உறுப்பினர்களே, நிர்வாக உறுப்பினர்களே, அனைத்து சட்டக்குழு உறுப்பினர்களே, நம்ம இன மக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இந்த குடியரசு விழாவிலே பங்கேற்று இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்த உங்கள் அனைவருக்கும் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் காலை சிற்றுண்டி ஏற்பாடு செய்யப்படுது. அதில் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.